வெள்ளை உடைக்கு விடைகொடுத்த விராட் Kohli, Rohit தை தொடர்ந்து இந்தியன் டீமுக்கு அடுத்த ஷாக். Welcome to sports 11. இது உங்கள் sports 11. எல்லாருக்குமே தெரியும், ஐபிஎல் வந்து இந்தியா பாகிஸ்தான் அந்த போர் சூழலால் சஸ்பெண்ட் ஆகியிருக்கு. ரீஷெடியூலும் ஆகி மே 17ஆம் தேதியிலிருந்து மீண்டும் ஐபிஎல் நடக்க போகுது. அது மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தாலும் இன்னொரு புறம் இந்திய அணியோடைய முக்கியமான இரண்டு வீரர்கள் வெள்ளையுடை அணிந்து ஆடக்கூடிய டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு விடை கொடுத்திருக்கிறாங்க. ஒன்று கேப்டன் ரோஹித் சர்மா, மற்றொன்று யார் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு விடை கொடுத்த விராட் Kohli. Rohit சர்மாவை பொறுத்த வரைக்கும் பிஜிடி சீரீஸில் ரொம்ப புவரான பர்ஃபார்மன்ஸு, ரொம்ப string of low scores, consistent dismissals to one particular bowler. அது மட்டும் இல்லாமல் வெரைட்டி வெரைட்டி அவருடைய ஸ்ட்ரென்த்துக்கான பால்ஸ்க்கே அவர் அவுட் ஆகியிருந்திருக்கார். அந்த மாதிரி மோசமான ஃபார்ம் ஷோ பண்ணியிருந்தார். அதுக்கு பிறகு லிமிடெட் ஓவர்ஸில் டீசெண்டாக ஆடி இருந்தாலும் but enough is enough. And recent டைம்ஸில் கொஞ்சம் ஃபிட்னஸ் இஷ்யூஸும் வந்திருக்குது. அதை நம்ம கொஞ்சம் ஐபிஎல்லையும் பார்த்துருக்குறோம். ஸோ அதோடைய விளைவாக அவர் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு விடை கொடுத்துருக்கார். அதுவே அந்த டிபேட்டே இன்னும் கொஞ்ச நாள் ஆடிடலாமா இல்லை விடை கொடுத்தது சரியா அப்படின்னு சொல்லி டிபேட் போயிட்டு இருக்கிற சூழலில் கிங் விராட் Kohli யும் தன்னுடைய டெஸ்ட் கிரிக்கெட் கெரியருக்கு முடிவை கொண்டு வந்திருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு விராட் Kohli மாதிரி ஒரு வீரர் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாரோ, டெஸ்ட் கிரிக்கெட்டை இன்னும் கொஞ்ச நாள் ஆடி இருக்கலாமோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடுகிற விதத்தை, அதாவது டெஸ்ட் கிரிக்கெட்டில் பேட்டிங் பண்ணுற விதத்தை வந்து மாற்றி அமைத்த வீரர்களில் விராட் Kohli முக்கியமானவர். காரணம் என்னென்னா, பொதுவாக டெஸ்ட் கிரிக்கெட் வந்து எப்படி விளையாடப்படும் அப்படின்னு சொன்னால், ஒரு வீரர் வந்து ஒரு 10-15 பந்துகளை வந்து ரன் எதுவும் எடுக்காமல் இருக்கிறான்னு சொன்னால் அதுக்கு பிறகு ஒரு பவுண்டரி அடிப்பார். டெஸ்ட் கிரிக்கெட்டில் வந்து பெரும்பாலும் வந்து சிங்கிள்ஸ் ரொட்டேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப கம்மியாக இருக்கும். பெரும்பாலும் ரன்களை பவுண்டரிஸில் அடிப்பாங்க. பெரும்பாலும் தரையோட தரையாக ஆடக்கூடிய பவுண்டரிஸ் வழியாக ரன் அடிப்பாங்க. ஒரு ஒன் டே ஸ்பெஷலிஸ்ட்டாக டெஸ்ட் கிரிக்கெட்குள்ளே என்ட்ரி கொடுத்த விராட் Kohli க்கு டெஸ்ட் கிரிக்கெட் வந்து தொடக்கம் வந்து நல்லா சிறப்பாக அமையலை. முதல்ல ஆடின ஓரிரு தொடர்கள் வந்து பெரிய அளவில் இல்லை. அது வெஸ்ட் இண்டீஸ் கிட்ட அவர் ஆடின டெபியூ சீரீஸ் சொல்லவே வேணாம். அந்த அளவுக்கு அவருக்கு டிஸ்மெல்லாக தான் தொடங்குச்சு. அதுக்கு பிறகு ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 2012 பிஜிடி சீரீஸுடைய முதல் 2 டெஸ்ட் போட்டிகளும் சுவையாக அமையலை. மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் பர்த்தில் ஒரு அட்டகாசமான 75, அதை தொடர்ந்து அடிலைட்டில் ஒரு சதம்னு சொல்லி அவருடைய கெரியர் ஏர்முகத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சது. அதற்கு பிறகு நடந்தது எல்லாமே வரலாறு. கிட்டத்தட்ட 100 டெஸ்ட் போட்டிகளை தாண்டி விளையாடி இருக்கிற மிகச் சொற்பமான கரண்ட் இந்தியன் டீமில் உள்ள வீரர்களில் விராட் Kohli யும் ஒருவர். இப்படி இருக்கிற சூழலில் 9230 ரன்கள், 46 அப்படின்ற ஒரு சராசரியில் அடிச்சிருக்கார். 55 ஸ்ட்ரைக் ரேட். இந்த பவுண்டரிஸ் அடித்து விளையாடுற அந்த கல்ச்சரை ஒன் டே கிரிக்கெட் போலவே ஏன் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டை சிங்கிள்ஸ் அடித்து விளையாடக்கூடாது? ஒரு 50 ரன் அடித்தா அதில் வந்து 8 பவுண்டரி அடிக்கிற ஒரு கல்ச்சரில் இருந்து வெறும் ஒரு பவுண்டரி 2 பவுண்டரியை வச்சு 50 ரன்கள், ஒரு 4 பவுண்டரி 5 பவுண்டரி மட்டுமே அடித்து சதம், இந்த மாதிரி விளையாடக்கூடிய ஒரு விஷயமாக விராட் Kohli மாற்றினார்.
அதிகமாக பவுண்டரிஸ் அண்ட் சிக்ஸஸ் தேவையில்லை, அழகாக விளையாடலாம், ரிஸ்கே எடுக்காமல் விளையாடலாம், எவ்வளோக்கு எவ்வளோ கேமை வந்து எலிகண்ட்டாக ரிஸ்க் ஃப்ரீயாக விளையாடலாம் அப்படின்ற ஒரு விஷயமா டெஸ்ட் கிரிக்கெட்டை மாற்றி அமைக்கிறதுல முக்கியமான ஒரு வீரராக அமைஞ்சவர் விராட் Kohli அப்படின்றதுல மாட்டுக்கிறதுக்கு நிச்சயமாக இடமில்லை. அந்த வேகத்தில் விளையாடுறது, அதாவது ஒன் டே கிரிக்கெட் விளையாடுற மாதிரி நிறைய சிங்கிள்ஸ் அண்ட் டூஸ் ஓடி விளையாடினாலும் நல்ல ரன் ரேட்டில் விளையாட முடியுன்றதை பலமுறை விராட் Kohli காமிச்சிருக்கார். செட் ஆகி 100 தாண்டின பிறகு பவுண்டரிஸாக மோட்டர் பண்ணக்கூடிய ஒரு வீரராக விளையாடி இருக்கார். ஒக்கேஷனலாக ரொம்ப தேவைப்பட்டால் மட்டும் சிக்ஸர்களுக்கு போகக்கூடிய ஒரு வீரராகவும் இருந்திருக்கிறார். இருந்தாலும் பிஜிடி சீரீஸில் அந்த முதல் டெஸ்ட் போட்டியில் அவர் அடித்த சதத்திற்கு பிறகு தொடர்ச்சியான மோசமான டிஸ்மிசல்கள், பெரிய ஸ்கோர் வராததுடைய விளைவு, எல்லா விஷயங்களும் நெருக்கடி கொடுக்க திரும்ப அவர் என்னதான் ஐபிஎல்ல நல்ல ஃபார்மை காமிச்சு ஆரஞ்சு கேப்புக்கு போட்டி போட்டுட்டு ஒரு நல்ல ஒரு ஹிட்டிங் ஜோனில் இருந்தாலுமே டெஸ்ட் கிரிக்கெட் நான் ஆடினது போதும் அப்படின்னு சொல்லி விடையை கொடுத்துருக்கிறாரு. இந்த தருணம் சரியா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கும்போது அப்படியே கொஞ்சம் இந்திய கிரிக்கெட்டோடைய ஜாம்பவான் வீரர்கள் விடை கொடுத்த தருணங்களை அப்படியே நோக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு காவஸ்கர் ரிட்டையர்மெண்ட் கொடுக்கும்போது அணியில் வந்து வெங்சர்கர் மாதிரியான, அசாருதீன் மாதிரியான வீரர்கள், அசாருதீன் மாதிரியான ஒரு இளம் வீரரை ஓரளவு வளர்த்து விட்டுட்டாங்க. 3-4 ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த ஒரு வீரராக வளர்த்து விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு அசாருதீன் மாதிரியான வீரர்கள், டெண்டுல்கர் மாதிரியான வீரர்கள், காம்ப்ளி மாதிரியான வீரர்களை உள்ளே கொண்டு வந்தாங்க. டெண்டுல்கர் நிலச்சி நின்றுட்டாரு. அதற்கு பிறகு இந்த வீரர்கள்லாம் விடை கொடுக்குற சமயத்தில் கங்குலி, டிராவிட், லட்சுமண் மாதிரியான வீரர்கள் வளர்ந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கங்குலி, டிராவிட், லக்ஷ்மண் மாதிரியான வீரர்கள் வளர்ந்து வந்து ஒரு கட்டத்தில் கங்குலி மற்றும் கும்ப்ளே விடை கொடுக்கும்போது மற்ற வீரர்கள் அணிக்கு பக்கபலமாக இருந்து இளம் வீரர்களை கொண்டு வர விஷயத்தில் அப்போ இருந்த கேப்டன்களோட கை கோர்த்து நல்ல விஷயங்களை பண்ணி கொடுத்தாங்க. டிராவிட் மற்றும் லக்ஷ்மண் விடை கொடுக்கும்போது அந்த சூழலில் புஜாரா ஓரளவு ஒரு 2 ஆண்டு அனுபவம் வந்து புஜாராவுக்கு வந்துருச்சு. இங்கே ஒன்று அங்கே ஒன்று வாய்ப்பு கிடைச்சாலும் அந்த வாய்ப்பை வந்து புஜாரா நல்லா பயன்படுத்தியிருந்தார். டெண்டுல்கர் ஒரு பக்கம் நிலச்சி நங்கூரம் போட்டு நல்லாவே டீமை பேட்டிங் டிபார்ட்மெண்ட்டை சூப்பராக கொண்டு போயிட்டு இருந்தார். டெண்டுல்கர், சேவாக், கம்பீர்னு நல்லா கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த சூழலில் டெண்டுல்கரும் விடை கொடுக்குற சூழலில் புஜாராவும் ஒருவாறு Kohli யும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் கால் ஊன்றி நல்லா விளையாட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி இருக்கிற சூழலில் டெண்டுல்கர் விடை கொடுக்கும்போது Rohit சர்மாவுடைய மாசான என்ட்ரி, அதற்கு பிறகு அஜிங்கியா ரஹானேவுடைய அட்டகாசமான தொடர்ச்சியான ஓவர்சீஸ் பர்ஃபார்மன்ஸுகள்னு சொல்லி இந்திய டீம் அடுத்த கட்டத்துக்கு நகர ஆரம்பிச்சது. டோனி என்னதான் ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் அது பெரிய இம்பேக்டை வந்து கிரியேட் பண்ணாத அளவுக்கு அவருக்கு பேக்கப்பாக வந்து ரித்திமன் சாஹா டெஸ்ட் வாய்ப்பை தொடர்ந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு நல்லாவே தக்க வச்சு பிடிச்சிருந்தாரு. Until the entry of Rishabh Pant. சஹாவும் அவருடைய எக்ஸிட்டால் பெரிய தாக்கம் ஏற்படாத அளவுக்கு ரிஷப் பந்தும் ஒரு அட்டகாசமான கிரிக்கெட்டில் தன்னுடைய டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஆதிக்கத்தை செலுத்தி இன்னைக்கு வரைக்கும் ஒரு மெயின் விக்கெட் கீப்பர் பிளேயராக இருந்துட்டு இருக்கிறார். ஸோ இப்படி வந்திருக்குது. பவுலிங் எடுத்துக்கிட்டாலும் ஒரு பக்கம் அப்படியே ஒரு வாரம் வந்துட்டே இருந்திருக்கு. ஜகீர் கான், ஸ்ரீநாத் மாதிரியான வீரர்கள் போகும்போது அகர்கர், ஜகீர் கான் மாதிரி இருந்தாங்க. அதுக்கு பிறகு ஜகீர் கான் தொடர்ச்சியாக விளையாடின அகர்கர், நெஹ்ரா மாதிரி வீரர்கள் போனாலும் ஜகீர் கான் தொடர்ச்சியாக 2014-15 வரைக்கும் ஆடினார். அதற்குள்ள இளம் வீரர்கள் அப்படியே வளர்ந்து வர ஆரம்பிச்சாங்க. அதுக்குள்ள ஒரு கட்டத்தில் பும்ரா உள்ள வந்தார். ஷமி, உமேஷ் யாதவ் மாதிரி வீரர்கள் கூட சேர்ந்து டீமை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போனார். இப்போ ஷமி மற்றும் உமேஷ் யாதவும் கிட்டத்தட்ட டெஸ்ட் கிரிக்கெட்டோடைய எண்டிங் ஸ்டேஜில் இருக்காங்க. ஸோ இஷாந்த் சர்மா இவங்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ இருக்கிற இந்தியன் டீமை பார்த்தோன்னா பவுலிங் சைடை பொறுத்த வரைக்கும் ரவிச்சந்திரன் அஸ்வின் அண்மையில் தான் ஓய்வு அறிவிச்சிருந்தார் பிஜிடி சீரிஸ் சமயத்தில். அவருக்கே ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டை இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து சரியாக கண்டுபிடிச்சி எடுத்துட்டோமான்னு கேட்டால், நல்ல ஒரு ஆஃப் ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டராக நிச்சயமாக கண்டுபிடிச்சி எடுக்கல. ஆனால் ஒரு வாரம் ஒரு வாஷிங்டன் சுந்தரை கொஞ்சமாவது வளர்த்து வச்சிருக்கிறோம் அப்படின்ற ஒரு சூழல் தான் இருக்குது. ஜடேஜாவும் கிட்டத்தட்ட எண்டிங் ஸ்டேஜை நெருங்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு பேக்கப்பாக பக்கவாக அக்சர் பட்டேலை நம்ம வளர்த்து விட்டுருக்கிறோம். ஆனால் பேட்டிங் சைடு போனோம் அப்படின்னு சொன்னால் Kohli, Rohit மாதிரியான வீரர்கள் ரெண்டு பேரும் அட் அ டைமில் அடுத்தடுத்து வெளியே இருக்கிற சூழலில் ஏற்கனவே மூத்த வீரர்களாக ஆடிக்கிட்டு இருந்த புஜாரா, ரஹானே மாதிரி வீரர்கள் ஃபார்ம் அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஓரம் கட்டி வச்சிருக்கிறோம். ரஹானே ஃபார்ம் அவுட் எல்லாம் ஆகலை, நான் திரும்ப வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஐபிஎல்ல வேற மாதிரி நிரூபிச்சிட்டு இருக்கிறாரு. இருந்தாலும் கொண்டு வருவாங்களா அப்படின்றது கேள்விக்குறி. டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் KL ராகுல் ஒருத்தரை தவிர யாரும் வந்து ஒரு ஸ்டடியாக விளையாடுற மாதிரியான விஷயங்கள் இல்லை. ஜெய்ஸ்வால் இருக்கிறாரு. ஜெய்ஸ்வால் இருந்தாலும் நடுவரிசையில் யார் ஆடுவா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கேள்வியோட தான் இந்த Kohli Rohit ரிட்டையர்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நகர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது Kohli Rohit ரிட்டையர்மெண்ட், அதுலேயும் பர்டிகுலர்லி Kohliயோட ரிட்டையர்மெண்ட் வந்து இந்திய அணியில் ஒரு பெரிய ஓட்டையை உண்டு பண்ணியிருக்கு. டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரு பெரிய ஓட்டையை உண்டு பண்ணியிருக்கு. நடுவரிசையில் சுப்மன் கில் இருக்கிறாருன்னு சொன்னாலும் சுப்மன் கில் உடைய டெஸ்ட் கரியர் எந்த நிலையை நோக்கி போயிட்டு இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸ்ரேயாஸ் ஐயர் மாதிரி வீரர்கள் இன் அண்ட் அவுட்டாக இருக்கிறாங்க. இருந்தாலும் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு இந்த மாதிரி வீரர்கள் சூட் ஆவாங்களா அப்படின்றதே இன்னைக்கு வரைக்கும் கேள்விக்குறியாக இருக்குது. திரும்பவும் புஜாரா, ரஹானே மாதிரி வீரர்களுக்கு போவாங்களா அல்லது மயங்க் அகர்வால் மாதிரி வீரர்களை கொண்டு வந்து நிரப்புவாங்களா, என்ன பண்ண போகிறாங்க, இல்லை சாய் சுதர்ஷன் மாதிரி இளம் வீரர்களை கொண்டு வந்து ஆட வைக்க போகிறாங்களா, எந்த ஒரு கேள்விக்குமே பதில் இல்லாத ஒரு சூழலாக ஒரு விஷயமாக இந்த விராட் Kohliயோடைய ரிட்டையர்மெண்ட் இந்த சூழலில் மாறி இருக்குது. ஸோ விராட் Kohliயோடைய ரிட்டையர்மெண்ட் ரொம்ப அவருடைய மனசில் என்ன நினச்சாருன்னு தெரில, பட் அவர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருக்கிறாரா. என்னை பொறுத்த வரைக்கும் விராட் Kohli இன்னும் ஒரு 2 ஆண்டுகளுக்காவது டெஸ்ட் கிரிக்கெட் ஆடி இருக்கலாம் அப்படின்றது கருத்து. ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஃபிட்னஸ் எல்லா விஷயங்களையும் கருதி கட்டாயமாக நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முடிவு செஞ்சுருக்கிறாரு. அடுத்த கேப்டன் யார் அப்படின்றதெல்லாம் பெரிய இதுவாக இருக்குது. ஏன்னா சுப்மன் கில் கேப்டன் அப்படின்னு சொன்னால் சுப்மன் கில் வந்து அவருடைய ஓன் பேட்டிங்கே பொறுப்பாக ஆடலை, எப்படி பொறுப்பாக டீமை வழி நடத்த போகிறார், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. பும்ரா மாதிரி ஒரு வீரர்கிட்ட அதிகமாக ஒர்க்லோட கொடுத்து திரும்பவும் பிஜிடி சீரீஸில் நடந்த ஒரு விஷயத்தை மீண்டும் இந்தியன் டீம் பண்ண போகுதா என்ன, இந்தியன் டீம் இந்தியன் டெஸ்ட் கிரிக்கெட்டோட எதிர்காலம் என்னவா இருக்க போகுது போஸ்ட் Kohli ரிட்டையர்மெண்ட் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஒரு சுமாரான வீரராக டெஸ்ட் கிரிக்கெட்டில் தொடங்கினாலும் ஒரு ஜாம்பவானாக டெஸ்ட் கிரிக்கெட்டோடைய கெரியரை முடிச்சிருக்கிற விராட் Kohli க்கு happy retirement, happy test retirement சொல்லிக்கிட்டு இப்போ அடுத்த வரக்கூடிய வீடியோஸை நோக்கி நகர்வோம். ஸோ இப்போ உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். விராட் Kohli யோடைய ரிட்டையர்மெண்ட் முடிவு இந்த தருணத்தில் சரியா, இல்லை சரிதான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? எதனால் சரி? இல்லை தப்புன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? எதனால் தப்பு அப்படின்னு சொல்லி உங்களுடைய பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஸ்போர்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள் டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்கள். தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ் குடும்பத்தோடு இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.